இதில் எது மிஸ்மேட்ச் ஆகுது? திங்கிங் மிஸ்மேட்ச் ஆகுதா, ஃபீலிங் மிஸ்மேட்ச் ஆகுதா, இல்லை எமோஷனா, இல்லை பிலீவா, இல்லை நம்மளோட பிஹேவியரா, இல்லை நம்மளோட செல்ஃப் டாக்கா, இல்லை நம்ம வெளியே பேசுகிற அந்த வேர்ட்ஸா, எந்த ஒரு விஷயம் நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்றத நீங்களே உங்களை செல்ஃபாக அனலைஸ் பண்ணி பாருங்கள் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி. Welcome back guys. உங்களோட வைப்ரேஷனை நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வைப்ரேஷன் கூட நீங்கள் மேட்ச் பண்ணீங்கன்னா அந்த விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஸோ எதா வேணா இருக்கலாம். இதை வந்து வேற ஒரு மாதிரி சொல்லணும் அப்படின்னா அலைன்மெண்ட். நீங்கள் அலைன்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா எதை வேணால் உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அலைன்மெண்ட்னா என்ன? உங்களோட மைண்டும் பாடியும் ஒரே மாதிரி ஒர்க் ஆகணும். அதாவது பாசிட்டிவாக அப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்னா உங்களால் எதை வேணால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஓகே, எப்படி அந்த அலைன்மெண்ட்டில் நம்ம கொண்டு வருது, எப்படி அந்த வைப்ரேஷனல் மேட்சை நம்ம கொண்டு வருது, அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களோட லைஃப்பை வந்து டெவலப் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நீங்கள் இன்னும் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காம இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து டெய்லி அஃபர்மேஷன்ஸ் அண்ட் இந்த சேனலை பற்றின அப்டேட்ஸை வந்து நான் வந்து ஷேர் பண்ணேன். ஃப்ரீ குரூப் தான், லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் நிறையா கோர்ஸ் வந்து நம்மளோட சேனலில் மெம்பர்ஷிப்பில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இன்னும் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா கோர்ஸுமே எல்லா கோர்ஸுமே மெம்பர்ஷிப்பில் அவைலபிளாக இருக்குது. Soulmate challenge, subconscious mind reprogramming challenge, அந்த மாதிரியான நிறையா course, step by step manifestation challenge, introduction of nature law, money manifestation challenge. So இந்த மாதிரி எல்லா கோர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதில் நான் ரொம்ப கிளியராக எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ மெம்பர்ஷிப்பில் வே டு யூனிவர்ஸ், அதில் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எல்லா கோர்ஸையும் நீங்கள் யூடியூப்லேயே ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ எப்படி அந்த வைப்ரேஷனல் மேட்சை நம்ம கொண்டு வருது, எப்படி நம்ம அலைன்மெண்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் நம்ம பண்ணும்போது ஒரு ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நம்ம நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ரிலேஷன்ஷிப் விஷுவல் பண்ணுவோம். அப்படி விஷுவல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப் நம்ம கிட்ட இருக்க மாதிரி நம்ம திங்க் பண்ணுவோம், அதை விஷுவல் பண்ணுவோம். ஆனால் அவங்க ஆனால் நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் ஒழுங்காக வந்திருக்காது. அதாவது நம்ம அந்த ஃபீல் பண்ணுறதை மிஸ் பண்ணியிருப்போம். அப்போ வெறும் திங்க் மட்டும் பண்ணிட்டு இமேஜின் மட்டும் பண்ணிட்டு இந்த ஃபீல் பண்ணுறதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அப்போ இந்த இடத்துல அந்த அலைன்மெண்ட் அப்படின்றது ஏற்படல. இப்போ திங்கிங் வேறு மாதிரி இருக்குது, ஃபீலிங் வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரி ஆயிரும். ஸோ அப்போ அந்த விஷயத்தை நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அலைன்மெண்ட்டுக்கு வரல. ஸோ கொஞ்ச நேரம் நம்ம ஓகே அது இருக்குன்ற மாதிரி கிடைச்சிற மாதிரி நம்ம திங்க் பண்ணிட்டு போக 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 நம்மளோட ஃபீலிங்ஸ் அப்படியே மாறிடும். ஸோ எமோஷன்ஸ் வந்து அப்படியே டோட்டலாக மாறிடும். எப்படி மாறிடும், அந்த ரிலேஷன்ஷிப் என்கிட்ட இல்லை அப்படின்னு ஃபியர்ஸ் அண்ட் டவுட்ஸ் நமக்கு வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா நம்மளால் அந்த விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. இல்லாட்டி சில பேர் ஓகே நம்ம ஃபீல் பண்ணுவோம், அந்த விஷயம் கிடைச்சிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ ஃபியூச்சர் செல்ஃப், அந்த ஃபியூச்சர் செல்ஃபுக்கு என்னென்ன நடந்துச்சோ அந்த எமோஷன்ஸை நம்ம இங்கே கொண்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு சடனாக தாட், இல்லை அது உனக்கு நடக்காது, நீ நெகட்டிவாக இருப்ப, நீ ஒருத்தி கிடையாது, ஸோ அவங்களுக்கு வேற ஒரு பர்சன் மேலே அஃபேர் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான டக்குன்னு தாட் வந்துருச்சு அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஃபீலிங்கும் திங்கிங்கும் மைண்டும் பாடியும் டிஸ்கனெக்ட் ஆயிரும். அதாவது அலைன்மெண்ட்டில் இல்லை, வைப்ரேஷனல் மேட்ச் கிடையாது. ஸோ அப்போ அந்த விஷயத்தை உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் நம்ம பாசிட்டிவாக இருக்கணும், இல்லாட்டி அந்த ஒரு விஷயம் கிடைச்சிட்ட மாதிரி நம்ம இருக்கணும். ஸோ அந்த வைப்ரேஷனில் நம்ம இருக்கணும். ஓகே, இதை எப்படி இருக்கிறது? ரொம்ப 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 சிம்பிள். நம்மளோட திங்கிங் எப்படி இருக்குது அதை நீங்கள் பாருங்கள். நம்ம ஒரு விஷயத்தை பற்றி திங்க், நம்ம எதெல்லாம் பார்க்குறோமோ அதை பற்றி நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இல்லை அப்படின்னா சடனாக ஒரு அதுக்கு ரிலேட்டடான விஷயம்லாம் நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படி திங்க் பண்ணும்போது அந்த திங்கிங் வந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷனோட மேட்ச் ஆகுதா, இப்போ அந்த வைப்ரேஷனோட மேட்ச் ஆகுதா, அதோட பாசிட்டிவாக இருக்கா? ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, நீங்கள் வந்து விஷுவல் பண்ணுறீங்க, அஃபர்மேஷன் பண்ணுறீங்க, டே டைமுக்கு வரும்போது இப்போ அந்த விஷயம் நீங்கள் கிடைச்சிட்ட மாதிரி திங்க் பண்ணுறீங்களா, இல்லை கிடைக்காத மாதிரி திங்க் பண்ணுறீங்களா, டவுட்ஸ் அண்ட் ஃபியர்ஸாக இருக்கா, இல்லை ட்ரஸ்ட்டில் இருக்கீங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம நம்மளே செல்ஃபாக அனலைஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி செல்ஃபாக அனலைஸ் பண்ணி பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சு போயிடும், ஓகே இந்த இடத்துல தான் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம், இல்லை இந்த இடத்துல தான் மிஸ்டேக் பண்ணுறோம், மற்ற எல்லாம் கரெக்டாக பண்ணுறோம், இந்த ஒரு விஷயத்தை நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னாலே எல்லாமே நம்ம சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, அப்போ திங்கிங் திங்கிங் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். அண்டு நம்மளோட இமேஜினேஷன். ஸோ நம்ம நிறைய விஷயம் இமேஜின் பண்ணுவோம், அஸ் அசியூம் பண்ணுவோம், லா ஆஃப் அசம்ஷன் நம்ம அசியூம் பண்ணுவோம், இந்த மாதிரி நடந்தால் எப்படி இருக்கும், இப்படி நடந்தால். ஸோ நீங்கள் ஷார்ட்ஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்ம சடனாக ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறது, அந்த மாதிரி திங்க் பண்ணுவோம். அப்போ நம்ம டக்குன்னு போகிற மாதிரி போகும்போது ஒரு ஃபைன் கட்டுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரியே நம்ம திங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி நம்ம பண்ண ஆரம்பிக்கும் போது இது ஒரு கட்டத்தில் அது உண்மையாகவே நடந்துடும், நம்மளே அதை ஓனாக கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸோ இமேஜினேஷன், நம்ம எதை இமேஜின் பண்ணுறோமோ அது ரியாலிட்டியில் நடந்துடும். அப்போது முடிஞ்ச அளவு நம்ம நெகட்டிவாக இமேஜின் பண்ணாமல் பாசிட்டிவாக இமேஜின் பண்ணணும். சேம் இப்போ ஒரு மணியை மேனிஃபெஸ்ட் பண்ண நினைக்கிறீங்க, உங்களோட திங்கிங் கரெக்டாக இருக்குது, ஆனால் உங்களோட இமேஜினேஷன் ஃபுல்லாக மென்டல் இமேஜ் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னா அந்த மணி கிடைக்காம போனால் என்ன நடக்கும் அப்படின்ட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த இடத்துல உங்களோட அலை நீங்கள் அலைன்மெண்ட்டில் இல்லை, வைப்ரேஷன் மிஸ்மேட்ச் ஆகுது. அப்போ மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களால் அதை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாமே மைண்ட்லேயே நடக்குது. இப்போ இதை நீங்கள் அசியூம் பண்ணுறது அப்படியே பாசிட்டிவாக அசியூம் பண்ண, அந்த பத்து லட்சம் எனக்கு வந்து கிடைச்சா என்ன பண்ணுறது, அதில் அது கிடைச்சிருச்சு, இதை வச்சு நான் என்ன வாங்கலாம், நான் வந்து இந்த பொருள் வாங்கலாமா, இல்லை இந்த ஃபோன் வாங்கலாமா, இல்லை வேற ஒரு விஷயம் வாங்கலாமா, இந்த மாதிரி அது கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற விஷயம் திங்க் பண்ணுங்க. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் நீங்கள் ஆல்ரெடி இப்போ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கப்புறம் எந்த மாதிரி திங்க் பண்ணுவீங்க, அந்த ரிலேஷன்ஷிப் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்குது, அந்த மேரேஜ் ஆகி உங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆயிடுச்சு, அந்த மேரேஜ் லைஃப்பில் நீங்கள் இருக்கீங்க. அப்போ இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இருக்கும்போது என்ன திங்க் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க, ஏன் அது ஆல்ரெடி நடந்துருச்சு அப்படி தான் நீங்கள் திங்க் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ இந்த மாதிரி தான் இப்போ இந்த மொமெண்ட் நீங்கள் திங்க் பண்ணணும், ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி உங்களோட திங்கிங், உங்களோட இமேஜினேஷன் கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் உங்களோட ஃபீலிங்ஸ் அந்த இடத்துல மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா Vibrational miss match miss match ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். எல்லாத்தையும்னா என்ன? திங்கிங் அண்ட் இமேஜினேஷன், நம்மளோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், நம்மளோட பிலீவ், நம்மளுடைய கேரக்டர், நம்மளோட பிஹேவியர், நம்மளோட ஆக்ஷன்ஸ், நம்மளோட செல்ஃப் டாக், இது எல்லாமே நம்மளோட வேர்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸ். இப்போ வந்து ஜென்ரலாக மணியை மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. நீங்கள் வந்து வெளியே போய் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போதோ ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் பேசும்போதோ, இல்லை என்கிட்ட மணி இல்லை, என்கிட்ட காசு இல்லை, என்கிட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் மிஸ் ஆயிடுச்சு, மிஸ் மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ அப்போ நீங்கள் அந்த வைப்ரேஷனல் மேட்ச்சில் இல்லை, அந்த அலைன்மெண்ட்டில் நீங்கள் இல்லை. அப்போ அந்த டைம் அந்த மாதிரியான வேர்ட்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி சடனாக நீங்கள் ஒரு விஷயம், ஒரு வெளியே போகிறீங்க, சம்திங் ஏதோ ஒரு விஷயம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, ஆனால் உங்ககிட்ட அமௌண்ட் இல்லை, ஆனால் நீங்கள் மணியை மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் கிரியேட் ஆயிரும். என்ன ஃபீலிங்ஸ் கிரியேட் ஆயிரும்னா, என்கிட்ட அந்த அமௌண்ட் இல்லை, என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட மணி இல்லை. அப்போது இந்த இடத்துல உங்களோட ஃபீலிங்ஸ் இப்படி ஆனதுக்கப்புறம் வைப்ரேஷனல் மிஸ் மேட்ச் ஆயிரும், அலைன்மெண்ட்டில் இருக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் எப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அலைன்மெண்ட்டில் இருக்கீங்களோ அப்போ தான் உங்களால் ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அப்போ தான் அது உங்களோட subconscious mind full and full accept பண்ணும். எப்போ உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் அதை கம்ப்ளீட்டாக அக்செப்ட் பண்ணிச்சோ அப்போது அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கான்சியஸாக இந்த சப்கான்சியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணணும். திங்கிங், ஃபீலிங், எமோஷன், பிலீவ், நம்மளோட ஆக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக இருக்கணும். இப்போ அந்த பத்து லட்சம் இருக்குன்னே திங்க் பண்ணணும், ஃபீல் பண்ணணும், பிலீவ் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன்ஸ். ஸோ பி பாசிட்டிவாக இருக்கணும். வெளியே போகும்போது நம்ம பாசிட்டிவாக போகணும். ஸோ வெளியே நம்ம நடந்து போகும்போதே ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பாசிட்டிவ் நம்மளோட பிஹேவிங்லேயே நமக்கு தெரியணும். ஸோ நம்ம மற்றவங்க கிட்ட பேசும்போதுமே அந்த இந்த மாதிரி இந்த மாதிரி தான் நம்ம பேசணும். நம்ம நம்ம யூஸ் பண்ணுற வேர்ட்ஸில் நம்ம ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதே தான் எல்லாத்துக்குமே அப்ளை ஆகும். ரிலேஷன்ஷிப்னாலும் சரி, ஒரு மணியை மேனிஃபெஸ்ட் பண்ணணுன்னாலும் சரி, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஒரு விஷயம் அப்ளை ஆகும். அதனால் இப்போ நீங்கள் உங்களை இப்போ செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு நாளில் ஒரு ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி நீங்களே பிரேக் எடுத்துகிட்டு நம்ம இதில் எது மிஸ்மேட்ச் ஆகுது, திங்கிங் மிஸ்மேட்ச் ஆகுதா, ஃபீலிங் மிஸ்மேட்ச் ஆகுதா, இல்லை எமோஷனா, இல்லை பிலீவா, இல்லை நம்மளுடைய பிஹேவியரா, இல்லை நம்மளோட செல்ஃப் டாக்கா, இல்லை நம்ம வெளியே பேசுகிற அந்த வேர்ட்ஸா, எந்த ஒரு விஷயம் நம்ம மிஸ் பண்ணுறோம் அப்படின்றத நீங்களே உங்களை செல்ஃபாக அனலைஸ் பண்ணி பாருங்கள் ஒன் ஹவருக்கு ஒரு வாட்டி. ஸோ அப்படி அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சதுக்கப்புறம் ஓகே, இப்போ இந்த இடத்துல நம்மளோட இமேஜினேஷன் தான் நம்ம தப்பாக இருக்குது, ஓகே அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இமேஜினேஷனை மாற்றணும். அண்ட் அதுக்கப்புறம் போக போக ஓகே இந்த இடத்துல நம்மளோட ஃபீலிங்ஸ் தான் மிஸ்மேட்ச் ஆகுது, அப்போ அந்த ஃபீலிங்ஸை நம்ம மாற்றுவோம். ஓகே, அண்ட் வெளியே போகும்போது நம்மளோட வேர்ட்ஸில் நம்ம கேர்ஃபுல்லாக இல்லை, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசக்கூடிய அந்த வேர்ட்ஸில் நம்ம கேர்ஃபுல்லாக இல்லைன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த வேர்ட்ஸை நீங்கள் மாற்றணும். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் உங்களையே அனலைஸ் பண்ணி பார்க்கணும். ஆனால் மோஸ்ட்லி நம்ம நம்மளை கவனிக்கிறதே இல்லை. ஒரு நாளைக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நமக்கே தெரியாமல் நம்ம வேலை பார்க்குறோம். அப்போ நம்ம நமக்கே தெரியாமல் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது இன் இத்தனை விஷயத்தில் நம்ம அவேராக இருக்க மாட்டோம். ஒன்றில் திங்கிங்கில் விட்டுருவோம், ஃபீலிங்கில் விட்டுருவோம், எமோஷனில் விட்டுருவோம், ஏதோ ஒரு விஷயம் மிஸ்மேட்ச் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் live in the moment, live in the present moment அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம ப்ரெசன்ட் மொமெண்ட்டில் இருக்கும்போது நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம மேலே ஃபோக்கஸ்டாக இருப்போம். அப்போ நம்ம மேலே ஃபோக்கஸ்டாக இருக்கும்போது நமக்கு திங்கிங், நம்மளோட நெகட்டிவாக திங்க் பண்ணாலும் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாலும் சம்திங் ஏதோ விஷயம் நெகட்டிவாக நமக்குள்ளே போனாலும் நமக்கு அது உடனே தெரிஞ்சு அதை நம்ம சேஞ்ச் பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் நம்ம எதை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திரும்ப வரும். அப்போ நெகட்டிவாக திங்க் பண்ணோன்னா அதை நம்ம வெளியே கொடுக்குறோம், அப்போ அந்த நெகட்டிவ்ன்றது நமக்கு நடந்துரும். ஸோ பாசிட்டிவாக திங்க் பண்ணோன்னா அதை நம்ம வெளியே கொடுக்குறோம், அப்போ அந்த விஷயம் நமக்கு நடக்கும் அப்படின்றதுல நம்ம அவேராக இருக்கனால நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம கான்சியஸ்னஸுக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம திரும்ப அந்த நெகட்டிவ்க்கு போக மாட்டோம், நம்ம திரும்ப அந்த நெகட்டிவான விஷயத்தை திங்க் பண்ண மாட்டோம். ஸோ அதனால நீங்கள் உங்களையே வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணி பாருங்கள். Thinking, feeling, emotions, beliefs, behaviour, self talk, character, உங்களோட இமேஜினேஷன், இந்த இவ்வளோ விஷயத்தில் எது உங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆகுது, உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எந்த இடத்துல வைப்ரேஷனல் மிஸ்மேட்ச் ஆகுது, எந்த இடத்துல நீங்கள் அலைன்மெண்ட்டில் இல்லை, ஸோ எந்த இடத்துல உங்களோட மைண்ட் மைண்டும் பாடியும் டிஸ்கனெக்ட் ஆகுது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை ரீக்ரியேட் பண்ணி திரும்ப பாசிட்டிவாக வைப்ரேஷனல் மேட்ச் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த விஷயத்தை ரொம்ப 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 ஈஸியாக மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோ வேணால் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். அண்ட் உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். பாய்.